செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட வேகத்திற்கும் விவேகத்திற்கும் பெயர் பெற்ற மேஷ ராசி அன்பர்களே, வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மகா விதி மாற்றம் பிப்ரவரி 14 அன்று நிகழப்போகிறது. இது உங்கள் வாழ்நாளில் நீங்கள் சந்திக்க போகும் மிக முக்கியமான திருப்பு முனை. குறிப்பாக எம் என்ற எழுத்தில தொடங்கும் ஒரு நபரால் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இதுவரை கற்பனை கூட செய்து பார்த்திராத சில அதிசயங்கள் நடக்கப் போகின்றன. மேஷ ராசிக்காரர்களே, நீங்கள் இப்பொழுது இந்த தகவலை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த தருணம் சாதாரணமானது அல்ல. இந்த தகவல் உங்கள் முன்னே தற்செயலா தோன்றல. நீங்கள் இதை தேடி வரவில்லை, இதுவே உங்களை தேடி வந்துள்ளது. ஏனென்றால் உங்கள் விதி உங்களை மீண்டும் ஒரு முறை அழைக்கிறது. இதுவரை நீங்கள் அனுபவித்த அத்தனை போராட்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் மற்றும் யாரிடமும் சொல்ல முடியாமல் உங்கள் மனதிற்குள்ளேயே புதைத்து வைத்திருக்கும் ரகசிய வேதனைகள் எதுவும் வீண் போகாது. நீங்கள் சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் பின்னால் ஒரு ஆழமான காரணம் இருக்கிறது. நீங்கள் மௌனமாக தாங்கிய ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி மறைந்திருக்கிறது. 2026 பிப்ரவரி 14 அன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு புயல் போன்ற செய்தி வரப்போகிறது. அந்த செய்தி உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். ஆனால் நீங்கள் ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. ஏனெனில் இது உங்கள் வாழ்வை அழிக்க வரும் புயல் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் படிந்திருக்கும் கர்ம வினைகளை துடைத்து எரிந்துவிட்டு உங்களை ஒரு புதிய ஒளிமயமான பாதைக்கு அழைத்துச் செல்ல போகும் விதி மாற்றம். இந்த தகவல் அனைத்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது அல்ல. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த அதிர்வுகள் சென்றடையும். எனவே இதை கேட்கும் போது தயவு செய்து ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இடையில யாரிடமும் பேசாமல் முழுமையாக கேளுங்கள். ஏனென்றால் எம் என்ற எழுத்தில் தொடங்கும் நபரை பற்றி நீங்கள் அறியப்போகும் உண்மைகள் உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டவை. மேஷராசிக்காரர்களின் கடந்த கால கர்மாவை பற்றி நாம் ஆழமாக பேச வேண்டும். மேஷராசிக்காரர்கள் இந்த பிறவியில் அனுபவிக்கும் தடைகள், முரண்பாடுகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் இப்பிறவியில் தொடங்கியவை அல்ல. கடந்த பிறவியில் நீங்கள் செய்த சில தியாகங்கள், நீங்கள் பிறருக்கு கொடுத்த சில வாக்குறுதிகள் மற்றும் நீங்கள் எடுத்த சில முக்கிய முடிவுகள் இப்பிறவியில் கர்மாவாக மாறி உங்கள் வாழ்க்கையை பாதித்து வருகின்றன. மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே எதையும் முதலில் நின்று செய்ய நினைப்பவர்கள். ஆனால் கடந்த சில வருடங்களாக உங்களிடம் அதே வேகம் இருந்த போதிலும் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. நீங்கள் உண்மையை நேர்மையாக பேசியதால் பல இடங்களில் பகைமையை சம்பாதித்தீர்கள். நீங்கள் பலருக்கு வழிகாட்டினீர்கள். ஆனால் அதே நபர்கள் உங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி கிடைத்ததும் உங்களை ஓரம் கட்டிவிட்டார்கள். இது உங்கள் தவறு அல்ல. கடந்த பிறவியில் நீங்கள் ஒரு பெரிய படைத்தளபதியாகவோ அல்லது பலரின் உரிமைகளை காக்கும் வீரனாகவோ இருந்தீர்கள். பிறரின் துயரத்தை தன் தோள்களில் சுமந்தீர்கள். அந்த நேரத்தில் உங்கள் சொந்த இன்பங்களை நீங்கள் முழுமையாக தியாகம் செய்தீர்கள். அந்த நற்கர்மாவின் பலன் இப்பிறவியில கொஞ்சம் தாமதமாக வருகிறது.
அதனாலதான் உங்கள் வாழ்க்கையில அனைத்தும் ஒரு போராட்டமாகவே நடக்கின்றன. வெற்றி தாமதம், கையில் பணம் தங்குவதில் தாமதம், உரிய அந்தஸ்து கிடைப்பதில் தாமதம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தாமதம் என்பது முடிவு அல்ல. அது உங்களை ஒரு மிகப்பெரிய தலைவராக மாற்ற தயார் செய்யும் காலமாகும். 2026 பிப்ரவரி 14 தேதியில் உங்கள் விதியின் சக்கரம் ஒரு புதிய திசையில் சூழலத் தொடங்குகிறது. இதுவரை உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள், உங்கள் வேகத்தை சந்தேகப்பட்டவர்கள் உங்கள் முன்னே மௌனமாக தலைகுனியும் நேரம் நெருங்கிவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்த ஒவ்வொரு கசப்பான அனுபவமும் இப்போது ஒரு பெரிய நன்மையை நோக்கி நகர்கின்றன. உங்கள் வீடுகளில் தற்போது ஒரு ரகசிய சக்தி அல்லது தெய்வீக சஞ்சாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரணமான ஒன்று அல்ல. சில நாட்களாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு புரியாத அனுபவங்கள் ஏற்படுகின்றனவா என்று கவனியுங்கள். யாரும் இல்லாத நேரத்தில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, இரவில் தூக்கத்தில் திடீரென விழித்துக் கொள்வது, அல்லது உங்கள் கனவில் மீண்டும் மீண்டும் ஒரு குறிப்பிட்ட ஆயுதம் அல்லது ஒரு தெய்வத்தின் அடையாளம் தெரிவது போன்றவை தற்செயலானவை அல்ல. உங்கள் வீட்டிற்குள் ஒரு தெய்வீக சக்தி நுழைந்துள்ளது. அது ஏன் இப்போது வந்ததுன்னா, உங்கள் வாழ்க்கையில நடக்கவிருக்கும் மிகப்பெரிய மாற்றத்தின் போது உங்களை பாதுகாப்பதற்காகவே அது வந்துள்ளது. நாம கஷ்டப்படும் பொழுது சில சக்திகள் வராது. ஆனால் அந்த கஷ்டங்களிலிருந்து நாம் வெளியே வர முழுமையாக தயாராக இருக்கும்போது அவை தானாகவே வரும். இதுவரைக்கும் நீங்கள் தனியாக போராடுவதாக உணர்ந்திருந்தாலும் உண்மையில் நீங்கள் தனியாக இல்லை. இந்த தெய்வீக சக்தி உங்கள் வீட்டில் இனி எதிர்மறை ஆற்றல்களுக்கு இடம் தராது. உங்கள் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள், தேவையற்ற வாக்குவாதங்கள் மற்றும் உறவுகளுக்குள் இருந்த கசப்பான உணர்வுகள் அனைத்தும் பிப்ரவரி 14 தேதிக்கு பிறகு மெதுவாக மறையத் தொடங்கும். உங்கள் பேச்சுக்களில் ஒரு அதிகாரம் வரும். தூக்கத்தில் ஆழ்ந்த அமைதி உண்டாகும். காலையில எழுந்திருக்கும் போது மனப்பாரம் குறைந்திருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இவை அனைத்தும் எம் என்ற எழுத்தில் தொடங்கும் ஒரு நபரின் வருகையோடு மிக நெருக்கமான தொடர்பு கொண்டவை. மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எம் என்ற பெயரில் தொடங்கும் நபரின் பங்கு மிக முக்கியமானது. அந்த நபர் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் வல்லமை கொண்டவர். அந்த நபர் யார் என்று இப்போது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சமீப காலமாக எம் என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டால் அது ஒரு முக்கிய அறிகுறி. அந்த நபர் உங்களுக்கு ஒரு ஆலோசகராக வரலாம் அல்லது ஒரு புதிய தொழில் உறவாக முதலில் தோன்றலாம். ஆனால் அவர் ஒரு பெரிய செய்தியை அல்லது ஒரு புதிய வாய்ப்பை வெளிப்படுத்துவார். இதுவரைக்கும் நீங்கள் தேடிக்கொண்டிருந்த ஒரு தடைக்கான விடையாக அது இருக்கலாம், அல்லது உங்கள் எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு முக்கியமான அறிவிப்பாக இருக்கலாம். அந்த உண்மை சில நேரங்களில் உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தினாலும் அது உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய முடக்கத்திலிருந்து காப்பாற்றும். அந்த நபர் மூலம் நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த முடிவை நீங்கள் எடுத்த கணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தொடங்கும். பிப்ரவரி 14 தேதிக்குள்ள அந்த நபர் உங்கள் வாழ்விற்குள் நுழைவார் அல்லது உங்களை தொடர்பு கொள்வார். இது விதியின் ஒரு அற்புதமான ஏற்பாடு. அவர் ஒரு செய்தியை கொண்டு வருவார். அது உங்கள் வேலை அல்லது புதிய முதலீடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த செய்தி உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். இது உங்களை விழிப்படையச் செய்யும் ஒரு நேர்மறையான நிகழ்வாகவே இருக்கும்.
பொருளாதார ரீதியாக பார்த்தால் மேஷ ராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நான் இவ்வளவு வேகமாக உழைத்தும் ஏன் என்னிடம் மட்டும் பணம் நிலைப்பதில்லை, ஏன் எப்போதும் ஒரு பொருளாதார போராட்டம் நிலவுகிறது என்ற ஒரு கவலை உங்களுக்குள்ள இருந்தது. பிப்ரவரி 14 தேதிக்கு பிறகு இந்த நிலை ஆழமாக மாறும். உங்கள் கையில் பணம் நிலைக்கத் தொடங்கும். தேவையற்ற செலவுகளை உங்கள் வேகமே விவேகமாக தானாக கட்டுப்படுத்தும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் மற்றும் உயர் பதவிகள் தேடி வரும். அந்த பொறுப்பு முதலில் உங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக தெரிந்தாலும் அதுவே உங்களுக்கு பின்னாளில் ஒரு பெரிய அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பெற்றுத்தரும். வியாபாரம் செய்யும் மேஷ ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் செய்த தியாகங்கள் இப்போது லாபமாக திரும்பும். இதுவரை நீங்கள் மற்றவர்களிடம் உதவி கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இனிமேல் மற்றவர்களுக்கு நீங்கள் வழிநடத்தும் நிலைக்கு உயர்வீர்கள். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை மேஷ ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக எதையும் செய்ய துணிவார்கள். ஆனால் அதே குடும்பத்திலே நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளப்படாத சந்தர்ப்பங்கள் மிக அதிகம். நீங்கள் கோபப்படுவதற்கு காரணமான உங்களின் அக்கறை மற்றவர்களுக்கு தெரியவில்லை. இது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மனச்சோர்வை தந்தது. ஆனால் பிப்ரவரி 14 பிறகு குடும்பத்தில் சூழ்நிலை மெதுவாக மாறும். இதுவரை உங்கள் பேச்சை அலட்சியம் செய்தவர்கள் இனி உங்கள் ஒற்றை சொல்லுக்காக காத்திருப்பார்கள். உங்கள் குடும்பத்தில் உங்கள் மதிப்பு பல மடங்கு உயரும். உறவுகளுக்குள்ளிருந்த பகைகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். சில பழைய சொத்து பிரச்சனைகள் முழுமையாக முடிவுக்கு வரும். நீங்கள் குடும்பத்திற்காக பொறுமையாக சகித்த ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரும். மேஷ ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்தில இப்போது ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகிறது. நீங்கள் பெரும்பாலும் அதிக வேகம் மற்றும் மன உளைச்சலாலும் உங்கள் உடலை அலட்சியப்படுத்துவீர்கள். இதனால் ஏற்பட்ட தலைவலி, இரத்த அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் பிப்ரவரி 14 தேதிக்கு பிறகு மெதுவாக குறையும். உங்கள் மனம் சில வீண் சுமைகளை இறக்கி வைக்க கற்றுக்கொள்ளும். எல்லா பொறுப்புகளையும் உங்கள் தலையிலேயே சுமக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். தூக்கம் ஆழமாக வரும். காலையில் எழும்போது புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். உங்கள் உண்மையான பலமான தன்னம்பிக்கை மீண்டும் விழித்தெழுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக சூழ்நிலைகள் உங்களை முடக்கி போட்டன. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு புதிய எழுச்சியுடன் மீண்டும் எழுந்து நிற்பீர்கள். உங்கள் மதிப்பை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். மற்றவர்களின் விமர்சனங்களை சார்ந்து இருப்பது குறையும். பிப்ரவரி 14 தேதிக்கு பிறகு உங்களிடம் ஒரு தெளிவான முடிவெடுக்கும் சக்தி அதிகரிக்கும். அர்த்தமற்ற உறவுகளும் பயனற்ற செயல்களும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தானாகவே விலகிச் செல்லும். அதிர்ஷ்டம் என்பது உங்களை தேடி வரும் ஒரு பொன்னான வாய்ப்பு. இப்பொழுது நீங்கள் அதற்கு முழுமையாக தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அதில் உங்கள் தன்மானத்துடன் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்களை பற்றி தவறாக பேசியவர்கள் மற்றும் வஞ்சனை செய்தவர்கள் இப்பொழுது தானாகவே அடங்கி போகும் காலம். நீங்கள் யாரிடமும் கெஞ்ச வேண்டிய அவசியமில்லை. உங்கள் வளர்ச்சியே அவர்களுக்கு பதிலாக அமையும். உண்மை உங்களுக்கு ஒரு கவசமாக இருக்கும். நீங்கள் அமைதியாக சகித்த ஒவ்வொரு வார்த்தையும் இப்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய பலமாக மாறும்.
மேஷ ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பெரும்பாலும் தனித்து நின்றே எதையும் சாதிப்பவர்கள். ஆனால் இப்பொழுது எம் என்ற நபர் உங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக நிற்பார். இந்த ஆதரவு உங்களுக்கு பெரிய மன நிம்மதியை தரும். எதிர்பாராத திசையில் ஒரு புதிய பாதை உங்களுக்கு திறக்கும். அது உங்கள் அறிவுத்திறனுக்கு ஏற்ற ஒரு பெரிய உயர்வு தொடர்பாக இருக்கலாம். அந்த பாதையில நடக்கும்போது உங்கள் உண்மையான சக்தியை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கடந்த கால கஷ்டங்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறக்கும். பிப்ரவரி 14 முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பொற்காலம் உருவாகும். தெய்வீக ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில இப்போது வெளிப்படையாக தெரிய தொடங்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு நேர்மறையான முடிவு காணப்படும். தடைகள் தானாக விலகும். நீங்கள் விதியை நொந்த காலம் போய் விதியின் துணையோடு உலகத்தை வெல்லும் காலம் இது. பிப்ரவரி 14 முதல் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்படும் மாற்றங்களை கூர்ந்து கவனியுங்கள். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதன் மூலம் சிவனின் முழுமையான அருளை பெறலாம். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் சிவ வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். வில்வ இலைகளால் சிவனை பூஜிப்பது உங்கள் சங்கடங்களை தீர்க்கும். உங்கள் மீதான நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். பிப்ரவரி 14 முதல் உங்கள் விதியை நீங்களே தீர்மானிக்கப் போகிறீர்கள். இந்த மாற்றம் உங்களுக்கானது. இதை முழு மனதுடன் ஏற்று கம்பீரமாக முன்னேறுங்கள். நன்றி.